Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றாக நல்லபடியாக நடக்கும். எதை நினைத்து நீ மிகவும் வருத்தப்படுகின்றாயோ அந்த விஷயத்தில் ஏற்பட போகின்ற மாற்றம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும். சிறிதும் அலட்சியப்படுத்தாமல் என்னுடைய வார்த்தைகளை கேட்க உள்வந்த உன்னுடைய இல்லம் தேடி மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் வர உள்ளது. பிறரிடம் கை கட்டி நின்ற நிலை என்பது இனியும் இல்லை. பிறரை சார்ந்து வாழ்ந்த நாட்கள் போதும். நீயாகவே உன்னுடைய முயற்சிகளில் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று உன்னுடைய கரங்கள் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் உன்னுடைய முன்னேற்றமானது இருக்கும். சிலருக்கு சில சமயங்களில் மனதிற்குள் உதவியை செய்ய வேண்டும் என்று நினைத்தாய். அந்த சமயத்தில் அந்த உதவியை உன்னால் செய்ய முடியவில்லை. யாருக்கெல்லாம் எப்பொழுது எல்லாம் நீ செய்ய வேண்டும் என்று நினைத்த உதவிகளை எல்லாம் ஒவ்வொன்றாக நீ செய்யக்கூடிய தகுதியையும் அந்த அளவிற்கான மதிப்பையும் உனக்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இனி நடக்கும். மனதிற்குள் நீ கற்பனை செய்து வைத்திருக்கின்ற அந்த ஆசைகளை எல்லாம் எதுவுமே கலைந்து போகாமல் எல்லாவற்றையும் உடனுக்குடன் நடத்தி கொடுத்து உன்னை நான் மகிழ்விப்பேன். என் அன்பு குழந்தையே, பிறரிடத்தில் வாங்கிய பொருளானாலும் சரி, மதிப்பானாலும் சரி, மரியாதையானாலும் சரி, அதை வாங்கிய மாதிரியே திருப்பி கொடுக்கவும் பழக வேண்டும். அன்பானாலும் நேசமானாலும் பாசமானாலும் பணமானாலும் பொருளானாலும் பிறரிடத்தில் வாங்கியதை வாங்கியபடி திருப்பி கொடுக்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயம் நிச்சயம் நடக்கும். யாரிடமும் எந்த ஒரு கடனும் இல்லாமல் திருப்தியோடு மன நிறைவோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய். ஆரோக்கிய குறைபாடு என்பது உன்னுடைய உடலில் இனி இருக்காது. ஆங்காங்கே செய்து கொண்டிருக்கும் சிறு சிறு தொல்லைகளும் காணாமல் போகும். பெரிய தொல்லைகள் எல்லாம் மாயமாகிவிடும். எப்படி இதெல்லாம் தீர்ந்தது, மறைந்தது, கிடைத்தது என்று பல விஷயங்களில் நீ ஆச்சரியப்படுவாய். உன்னுடைய பிள்ளைகள் உன் சொல்படி கேட்டு நடக்கும். உன்னுடைய துணை உன்னுடைய மனதை புரிந்து கொண்டு நடக்கும். தடைப்பட்டு இருந்த விஷயங்களெல்லாம் தடையில்லாமல் உன் வாழ்வில் இனி நடந்தேறும். இத்தனையும் உடனே நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். உன்னுடைய வேண்டுதல்கள் உடனுக்குடன் இனி நடத்தி தரப்படும். பிறர் வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கை இருக்கப் போகின்றது. உன்னை தேடி வரப்போகின்ற மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி முன்னேற்றத்தை காண உள்ளாய்.
மனம் விரும்பிய வாழ்க்கையை இனி நீ வாழ்வாய். பிறர் மதிக்கும்படியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். பிறரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றாய். பிறரை துன்பப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஒரு பொழுதும் உனக்குள் உதித்தது கிடையாது. பிறருடைய துன்பத்தில் நீ ஒரு பொழுதும் வாழ நினைக்காத குழந்தை. பிறருடைய சந்தோஷத்தில் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். உன்னுடைய இந்த ஆசை என்பது சர்வ நிச்சயமாக என்னால் நிறைவேற்றி தரப்படும். நல்லதே நடக்கும்.